பாருங்க, எங்களுது வந்து எங்கள் மஞ்சள் தோட்டத்துக்கு பார் பிடிக்கிறாங்க. எருவு எடுத்து வயல்காடும் வாய்க்காலும் எடுத்தாச்சு. இன்னும் வாரம் விளம்பி கட்டி, இன்னும் ஒரே வாரம் விளம்பி கட்டணும். அளவுக்கு அளவு கால் நேர் பண்ணுறேங்க. கொத்தார் வந்து கரையை எடுத்து விட்டு வந்துட்டுக்கிறாரு.
அந்த பக்கம் மூடி போடு.
இப்படி பாத்தி பாதி பாதியாக விளம்பிட்டு வந்துட்டு இருக்கிறோம். நேர் நேராக பண்ணிவிட்டு கரை எடுத்து கட்டிட்டு.
அளவு.
பாருங்க, கீழ் வயல் வந்து பாதிக்கு மேலே வெட்டி கட்டிட்டுங்க. வெட்டி கட்டுறதுனா வாய்க்கால் வந்து நேர் பண்ணி விட்டு வெட்டி கட்டியாச்சு. இன்னும் வந்து அந்த வாய்க்கால் மட்டும் எடுத்து விட்டுக்குது. இன்னும் நேர் பண்ணி வெட்டி கட்டணும். நாளைக்கு வந்து எங்கள் அப்பா வெட்டி கட்டிடுவார். நான் வந்து மஞ்சள் காடு எடுத்து கட்ட போனோம். பாருங்கள், கால் எப்படி இருக்குது பாருங்கள், கம்பி கம்பி மாதிரி நெட் நெட்டாக நெட் நெட்டாக. எங்கள் அப்பாவே ஓட்டினாராம். ஓட்டும் போது நான் இல்லை. 3 ஏக்கரா ஒட்டுக்கா குத்தகை பேசி மஞ்சள் காடு எடுத்து கட்ட போயிட்டுங்க. இல்லைன்னா மாடு ஓட்டும் போது நானும் இருந்திருப்பேன். அதான் பொழுதே போயிடுச்சு பாருங்கள். இந்த டைம் இவ்வளோ தான் மஞ்சள் போடுறேங்க. இந்த டைம் விதை மஞ்சள் எடுத்து வைக்க முடியல. அடுத்த டைம் தான் திரளடியாக போடணும்.